ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன், நல்லா இருக்கணுங்க. இந்த டைம் தேக்குல உள்ள என்ன மனுஷன் 4 நாள் வீடியோ போடல, எல்லா பிரச்சனையும் நான் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் அது இருக்கட்டுங்க. இந்த time full and full carving version. இது சங்கிலி மாடல் போன டைமே காட்டியிருப்பேன். இதெல்லாம் கார்விங் வெர்ஷன்ல எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. இது எந்த அளவுக்கு இதுல என்ன நேம் வேணாலும் நேம் போட்டுக்கலாங்க. இந்த மாடல் பாருங்க, நல்லா உருட்டு கட்ட அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அதெல்லாம் பாத்தீங்கன்னா 250 கிலோல நிலம்பூர் தேக்கு, ஒரிஜினல் நிலம்பூர் தேக்குல ரெடி ஆகுறது. இதோட பிரைஸ் எல்லாம் கண்டிப்பா இது பண்றேன். அந்த மாட்டு வண்டி டீப்பாய், சைக்கிள் டீப்பாய் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் வெறும் 10,000 ரூபாய்க்கு விட போறேங்க. அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா காட்டுவேங்க. இதெல்லாம் கார்விங் வெர்ஷன்ல குயின் இறங்கி இருக்குங்க. இந்த பாருங்க, ஃபுல்லா பக்கத்துல வந்து காட்டு தம்பி, எந்த அளவுக்கு இந்த கார்விங் எல்லாம் பாருங்க. இந்த கார்விங் பாருங்க, இந்த கார்விங் மாடல் பாருங்க. அப்படியே உள்ள வாங்க, அப்படியே உள்ள வாங்க. இந்த டைனிங் டேபிள்னு சொல்லி அப்படியே இதை ஃபுல்லா காட்டு தம்பி, கீழே வரைக்கும் காட்டு. இது எல்லாமே இன்னைக்கு நைட்டு இருக்கிற வீடியோல ஃபுல்லா என்னென்ன ரேட்டு எல்லாமே அப்டேட் பண்றேங்க. இது ஃபுல்லா காட்டிட்டு போ தம்பி, எந்த அளவுக்கு கார்விங் இருக்குன்னு. இது தாஜ்மஹால் மாடலு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அந்த சைடு காட்டு தம்பி. அது போக கட்டலு, சோஃபா, டீப்பாயி எங்க வருங்க. ஹைலைட்டா சொல்ல போனா இந்த சேர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த டைப்பு ஃபுல்லா இறக்கிட்டேன். இதோட பிரைஸ் கண்டிப்பா சொல்றேங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா 3 சீட்டர் சோஃபாலேயே வெறும் பிளைவுட்லயே carving, full and full carving. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு இது பண்ணுவாங்க, அதெல்லாமும் கொஞ்சம் ரெடி பண்ணி போட்டிருக்கு. இதோட ரேட் எல்லாமே இன்னைக்கு அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா அப்லோட் பண்றேங்க. நன்றி, வணக்கங்க.